அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது செல்வத்தை பெருக்கும் ஒரு துவா. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என் தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அனஸ் தங்களின் சேவகர், அவருக்காக தாங்கள் பிரார்த்தியுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கண்ட துவாவை ஓதினார்கள் என்று புகாரி ஷெரீஃபில் பதியப்பட்டுள்ளது. செல்வத்தையும் பரக்கத்தையும் பெருக்கும் மேற்கண்ட அந்த துவா ஆனது அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக் லி ஃபீமா அவ்தய்தனி. மேற்கண்ட இந்த துவாவின் பொருளானது, யா அல்லாஹ், எனது செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக, எனக்கு நீ வழங்கியவற்றில் வளத்தை அளிப்பாயாக என்பதாகும். இந்த துவாவை அனஸ் ரலியல்லாஹுவின் செல்வத்திற்காகவும் பரக்கத்திற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியவை ஆகும். மேற்கண்டு இந்த துவாவை ஓதி நமது செல்வமும் பரக்கத்தும் பெருக வல்ல ரஹ்மான் அருள்பாலிப்பானாக.